Karthik Deepa serial February 13 இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூவை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கார்த்திக் கேட்குறாரு, நீங்கள் பாருங்கள், நாங்கள் அட்வான்ஸ் வந்து எப்போவோ கொடுத்துட்டோம், ஆனால் நீங்கள் எதுக்காக வந்துட்டு இது மாதிரி ரிட்டன் காசை கொடுக்குறீங்க? இது மாதிரி போஸ்டர் எங்கே பார்த்தாலுமே அடித்தாச்சு, இப்போ போய் நீங்கள் வந்து சபாவை கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நியாயமே இல்லைங்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நிறையவா ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ திடீர்னு உங்களுக்கு நான் சபாவை கொடுத்தேன்னு வச்சுக்கேன், நாளைக்கு வந்துட்டு யார் தலையிலையாவது கல் விழுந்துருச்சுன்னா யார் நிற்கிறது? நான் தான் நிற்கணும். அதெல்லாம் கொடுக்க முடியாது, காசை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணவே கூடாது, இதெல்லாம் ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்லி கார்த்தி கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இப்போ எடுத்துகிட்டு போகிறீங்களா இல்லை போலீஸை கூப்பிடவா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ராஜா சொல்கிறாரு, சரி அந்த பணத்தை எடுத்துகிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வெளில வராங்க. அப்போ நம்ம ராஜா சொல்கிறாரு, என்ன கார்த்தி இப்படி ஆகிருச்சு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, யாரோ ஒருத்தவங்க இந்த ப்ரோக்ராம் நடக்கக்கூடாது அப்படின்னு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் இந்த ப்ரோக்ராம் நடந்து தான் ஆகும் அப்படின்னு. அப்போ ராஜா சொல்கிறாரு, கார்த்தி நீ போய் எனக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அப்போ ராஜா என்ன பண்ணுறாருன்னா, நேராக கம்பெனி ஸ்டாஃப்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணி நேராக அந்த இடத்துக்கு வர சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க, எங்களுக்கு இந்த சபா வேணும் அப்படின்னு சொல்லி. அப்போ சபா ஓனர் வந்து நேராக கேட்குறாரு, இப்போ எதுக்கு நீங்கள் இந்த இடத்துல போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு. அதுக்கு ராஜா சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இந்த சபாவை நாங்கள் புக் பண்ணிட்டோம், அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே எங்கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் தேவையில்லாமல் சப்பை கட்டு கட்டி இந்த சபாவை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் இப்போ போலீஸை கூப்பிட்றேன் இரு அப்படின்னு. அதுக்கு ராஜா சொல்கிறாரு, சட்டப்படி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது நாங்கள் தான், நானே போலீஸை கூப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன நேரத்தில் போலீஸும் அந்த இடத்துக்கு வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராஜா கார்த்திகிட்ட சொல்கிறாரு, கார்த்தி நேராக இங்கே வா, நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் அப்படின்னு. இது கேட்டுட்டு கார்த்தி கேட்குறாரு, எதுக்கு ராஜா இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு. அதுக்கு ராஜா சொல்கிறாரு, அப்புறம் உனக்காக நாங்கள் இதை கூட பண்ண மாட்டோமா, நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த சபா கண்டிப்பாக நமக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் அந்த இடத்துக்கு வந்ததோட ராஜாவை பார்த்துட்டு, நீ கார்த்தியோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கேட்க, அப்போ ராஜா சொல்கிறாரு, இந்த சபாவை கார்த்தி தான் புக் பண்ணியிருந்தான், எங்ககிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது, இப்போ இவர் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு. இது கேட்டுட்டு அவர் சொல்கிறாரு, சாரி சார், நாங்கள் வந்துட்டு இந்த சபாவை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துலேருந்து போயிட்டு நேராக ரூபாவுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி, மேடம் நீங்கள் சொன்னதுனால தான் வந்து இந்த சபாவை கொடுக்க முடியாதுன்னு இருந்தேன் கார்த்திக்கு, ஆனால் இங்கே போராட்டம்லாம் நடக்குது, இப்போ என்னாச்சுன்னா அந்த சபாவை வந்து கொடுக்குற மாதிரி ஆகிருச்சு, இனிமேல் என்னால் எதுவும் பண்ண முடியாது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இது கேட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி பாட்டிக்கிட்ட, பாட்டி இந்த சபாவே நடக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் அந்த கார்த்தி வந்து எப்படியோ போராட்டம் பண்ணி வந்து வாங்கிட்டான் அப்படின்னு. இன்னொரு பக்கம் அந்த அபிராமி வந்து வீடியோவை பார்க்குறாங்க, ஐஸ்வர்யா காமிச்ச வீடியோவை. அபிராமி ஷாக் ஆகுறாங்க, கார்த்தி என்ன இப்படி ரவுடித்தனம் பண்ணுறான், கார்த்தி இந்த மாதிரி ஆளே கிடையாது, இவளுக்காக ரோட்டில் ரவுடித்தனம் பண்ணான், இப்போ போராட்டம் பண்ணுறான், இதனால் நம்ம குடும்பத்துக்கு தானே அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கோவப்படுறாங்க. அப்போ நம்ம தீபா யோசிக்கிறாங்க, ச்சே கார்த்திக் சார் நமக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. இன்னொரு பக்கம் அந்த ரூபாவை காமிக்கிறாங்க. ரூபா சொல்கிறாங்க பாட்டிக்கிட்ட, பாட்டி பணத்தால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி நேராக ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் கிட்ட நன்றி சொல்கிறாரு. நீங்கள் இல்லைன்னா அந்த சபை கிடச்சிருக்காது அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, சார் உங்களுக்காக இது கூட பண்ண மாட்டோமா அப்படின்னு. அதுக்கப்புறமா நாளைக்கு February 14 அப்படின்னு கார்த்திக்கு தெரிய வருது. உடனே கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா ஃபோட்டோ ஆல்பம் அடிக்கிறவர்கிட்ட நேராக கால் பண்ணி இது மாதிரி ஒரு ஃபோட்டோ அனுப்பி விட்டுருக்கேன், இந்த எனக்கு ஆல்பமாக அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டுட்டு அவங்களும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜா கேட்குறாரு, என்ன கார்த்தி தீபாவுக்கு February 14 பரிசா அப்படின்னு. இது கேட்டுட்டு கார்த்தியும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க. Thanks for வாட்சிங்.